ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம், இது உலகம் நியூஸ். அமெரிக்காவில் முட்டை பிரச்சனை அப்படிங்கிறது மக்களுக்கு தட்டுப்பாடு அப்படிங்கிற நிலையை தாண்டி அரசியல் பிரச்சனையாக உருவாகி இருக்கு. அமெரிக்காவில் ட்ரம்ப் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு தற்செயலா தற்செயலாகவே பறவை காய்ச்சல் அப்படின்றது கோழிகளுக்கு பரவுது. கிட்டத்தட்ட பதினாறு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் கோடி அளவுக்கான கோழிகளை அழிக்கிறாங்க. மேலும் பண்ணைகள் இருக்கக்கூடிய கோழிகளையுமே பாதுகாப்பு கருதி இது மேலும் பரவக்கூடாது அப்படிங்கிற எச்சரிக்கையை கொடுக்குறாங்க. ஸோ இருக்கக்கூடிய கோழிகளையும் அழிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு பண்ணையாளர்கள் உள்ளாக்குறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா கடுமையான முட்டை தட்டுப்பாடு. கடந்த ஜனவரி மாதம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பன்னெண்டு முட்டை ரெண்டரை டாலருக்கு வாங்கின மக்கள் இப்போ அதே பன்னெண்டு முட்டையை கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது டாலருக்கு வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. இது கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு இந்திய மதிப்புல ஒரு முட்டை அப்படிங்கிறது ஒரு அறுபத்தஞ்சு ரூபாயிலிருந்து எழுபது ரூபா வரைக்கும் ஒரு முட்டை விற்கப்படுது. கடுமையான பிரச்சனையாக உருவெடுத்திருக்கு. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சூப்பர் மார்க்கெட்லாம் வந்து முட்டையை கொடுக்கக்கூடிய எண்ணிக்கையும் கட்டுப்படுத்துறாங்க. எல்லோருக்கும் இவ்வளவுதான் அப்படின்ற மாதிரியான கொடுக்குறாங்க. தட்டுப்பாடு பயங்கரமா இருக்கு. இதை பத்தின செய்திகள் சமூக வலைதளங்களில் கேலி கிண்டலாக வரவே இதை பத்தி தன்னுடைய வலைதளமான the truth social மீடியால வந்துட்டு அந்த வலைதளத்துல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முட்டையை பத்தி யாரும் பேசக்கூடாது, வாயை திறக்கூடாது, முட்டை சாப்பிட்றதுக்காக இல்லை, முட்டையை பத்தி பேசுறதுக்கே வாயை திறக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பதிவை போடுறாரு. இது அமெரிக்கர்கள் மத்தியில கடுமையான கொந்தளிப்பை ஏற்படுத்து. இருக்கிற நிலையை சொன்னா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இதில் எதுக்கு கட்டுப்படுத்துறாரு அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு மாதிரியான சூழ்நிலை ஏற்படுது. வேற வழியே இல்லை அப்படின்ற மாதிரி பத்து கோடி முட்டைகளை இறக்குமதி பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்த நிர்வாக ரீதியாக முடிவெடுத்து கேட்குறாங்க. கனடா கிட்ட கேட்குறாங்க, யூரோப்பியன் கண்ட்ரிஸ் தான் கேட்குறாங்க. ஏ வாப்பா அப்படின்ற மாதிரி முன்பகை எல்லாம் மனசில் வச்சுட்டு இப்போ நடக்கிற அந்த ட்ரேட் வார் அதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நாங்கள் ஏற்கனவே நிறைய ஆர்டர்ஸ் எடுத்துட்டோம், முட்டைங்கிறது உடனே உற்பத்தி பண்ண முடியாது, நான் அவங்களுக்கும் நாங்கள் இந்த காலத்துக்குள்ளே இவ்வளோ முட்டைகள் கொடுக்கணுன்ற அந்த அக்ரிமெண்ட் இருக்கிறனால எங்களால் கொடுக்க முடியல அப்படின்ற மாதிரி ரொம்ப நாசூக்காக அவங்க சொல்கிறாங்க. ஸோ மக்களே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அமெரிக்கா வரியால் உலக நாடுகளையே மிரட்ட பார்க்குது, ஆனால் இப்போ முட்டை பிரச்சனையால் இதுக்கு பெரும் தலைவலியாக மாறி இருக்குது அப்படின்னு அமெரிக்க மக்களே சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கு. யாருமே முட்டை கொடுக்க முன்வரவில்லை. ஆனால் இந்த நிலையை இந்தியா சாதகமாக பயன்படுத்தி கொள்ளுமா? நாமக்கல் முட்டை உற்பத்தியாளர்கள்ட்ட பேசி இங்கிருந்து ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புகளை இந்திய அரசு முன்னெடுக்குமான்ற ஒரு எதிர்பார்ப்பு எகிரி இருக்கு. இது கிடைத்தால் நம்மளுடைய ஏற்றுமதிக்கும் அங்கே அதற்கான வரி விதிப்பு அப்படின்றதெல்லாம் போடுறத கொஞ்சம் குறைச்ச அப்படின்னாலும் ஒரு சுமூகமான உறவு அப்படிங்கிறதும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது.
டெஸ்லா ஓனர் எலான் மஸ்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பும் எந்த அளவிற்கு திக்கஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படிங்கிறதுக்கு கட்டியம் சேர்க்கும் விதமாக இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. அமெரிக்காவில் டெஸ்லா கார்களை சேதப்படுத்துறதும் டெஸ்லா காரனுடைய சர்வீஸ் சென்டர்ஸ்லாம் வந்து பற்ற வச்சு தீ பற்ற வைக்கிறதும் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள்லாம் நடந்து ஒரு ஸ்திரத்தன்மையற்ற அசாதாரணமான சூழல் நிலவிட்டு இருக்கு. இதற்கு டெஸ்லாவினுடைய ஓனர் எலான் மஸ்குமே கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருந்தாரு. இதற்கு பின்னாடி நிதி உதவி செய்யக்கூடியவர்கள் நிறைய இருக்காங்க, இது ஒரு பெரிய வலைப்பின்னல் சதியாக பார்க்கப்படுது அப்படின்ற மாதிரி பல கருத்துக்களை சொல்லியிருந்தார். இப்போ ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி டெஸ்லானுடைய கார்களையோ அல்லது சர்வீஸ் சென்டர்ஸையோ நீங்க தாக்குனீங்க அப்படின்னா பதினஞ்சுல இருந்து இருபது வருஷம் உங்களுக்கு சிறை தண்டனை விதிக்கப்படும். என்னன்றே உங்களுக்கு உங்களை ஸ்பாட்ல பிடிச்சிட்டாங்க அப்படின்னா நீங்க அவ்வளவுதான், இருபது வருஷம் சிறை அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையான எச்சரிக்கையும், இந்த கார்களை தாக்குவதையோ அல்லது நிலையங்களை நீங்க தீப்பத்த வைக்கிறதோ அப்படின்ற வேலைகளை நீங்க செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு பகிரங்கமான எச்சரிக்கையை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வெளிப்படையாகவே அறிவிச்சிருக்கார். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பத்தின் மூலமாக சாட் போட் நிறைய வந்துருச்சு. சாட் ஜிபிடி நம்ம ஃபர்ஸ்ட் வந்தது, அதற்கான வரவேற்பு எப்படி இருந்ததுன்னு தெரியும். அதற்கடுத்தமா டீப் சீக்கு, அது குறுகிய காலத்துல அதிகமான பயனர்களை பெற்றிருந்த மாதிரி சொல்லப்படுது. இதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல எக்ஸ் வலைதளத்தினுடைய நிறுவனர் எலான் மஸ்க் அவர்களுடைய படைப்பாக வந்ததுதான் குரூக் அப்படின்ற சாட் போட். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்தாலுமே அதனுடைய அப்டேட்டட் வெர்ஷன் குரூக் த்ரீ அப்படிங்கிறது சமீபத்தில் விட்டுருக்காங்க. இதுல கேட்கப்படக்கூடிய கேள்விகள், அதற்கு அந்த குரூக் தரக்கூடிய பதில் அப்படிங்கிறது ரொம்பவே சர்ச்சையா இருக்கு. இந்திய அளவுல ஒரு கர்நாடக ஹைகோர்ட்ல கேஸ் போடுற அளவுக்கு இது பிரச்சனையா இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு மாணவர்கள் படிப்பு சம்பந்தமாக கேட்கப்படக்கூடிய கேள்விகள், வரலாறுகள்ல இருந்து கேள்விகள், இதுக்கெல்லாமே சூப்பரா பதில் சொல்லுது. இதுல என்ன அப்படின்னா, கேள்வி அதற்கான பதில் அப்படிங்கிறதையும் தாண்டி வீடியோவாக இது நிறைய கொடுக்குது. மேலும் இது எக்ஸ் வலைதளத்தினுடைய அந்த இணைப்போடு இருக்கிறதுனால மிகச் சீக்கிரமாகவே அதிக பயனர்களை பெறுது. விரைவாகவும் இது பதில்களை கொடுக்குது. காரணம், இது சூப்பர் கம்ப்யூட்டர் மற்றும் என்விடியா அந்த கிராஃபிக்ஸ் மூலமாக இயங்குது. அப்டேட் செய்யப்பட்ட நிறைய வருஷம் தகவல்கள் இதில் பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி உள்ளபடியே அதற்கான பதில்களும் இருக்கு. இப்போ என்ன அப்படின்னா, அரசியல் ரீதியான கேள்விகள், குறிப்பாக நம்ம ஸ்டாலின், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய செயல்பாடுகள், டாஸ்மாகினுடைய முறைகேடுகள், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை பற்றிய கேள்விகள், எப்படி பாஜக இந்த தேர்தலில் ஜெயிச்சது, நாடாளுமன்றத்தில் நடந்த விஷயம், இப்படி எல்லா விஷயங்களுக்குமே அவங்க பதில் சொல்றாங்க. இந்த பதில்கள் எல்லாமே குறிப்பிட்ட கட்சிகளுக்கும் அல்லது பொதுவான இந்திய இறையாண்மைக்கும் எதிராக இருப்பதாக நம்பப்படுது. பதில்கள் அந்த அளவுக்கு வருது. இதை பார்த்த இந்திய அந்த ஒழுங்குமுறை ஆணையம் வந்து இது வந்து கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக இந்தியா செயல்படுது, குறிப்பாக நாங்கள் சொல்லக்கூடிய பதில்களை தங்களுக்கு சாதகமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க, மியூட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இந்திய அரசை எதிர்த்து கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் குரூக் நிறுவனம் வழக்கு தொடுத்திருக்காங்க. இது வந்து ஒரு மிரட்சியாக பார்க்கப்படுது. ஒரு பக்கம் எலான் மஸ்க் அவர்கள் ஸ்டார்லிங்க் மூலமாக இந்தியாவில் கால் பதிக்க இருக்காரு. ட்ரம்ப் அவர்கள் நாங்கள் இந்தியாவோட நெருக்கமாக இருக்கிறோம், வர்த்தகத்தில் ரொம்ப சுமூகமாக போறோம்னு சொல்லி அவர் அறிக்கை சொல்றாரு. ஆனால் இன்னொரு பக்கம் இந்த குரூக் மூலமாக பிரச்சனைகள் விஸ்வரூபமாகுதா, இதற்கு அரசியல் ரீதியாக கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு சர்ச்சையான பதில்கள் கொடுக்கப்படுதா அல்லது உள்ளபடியே வெளிப்படையான பதில் தான் கொடுக்கப்படுதா அப்படின்ற ஒரு தணிக்கை தேவைப்படும் நிலைக்கு இப்போ குரூக் வந்திருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பேட்டி, தொலைக்காட்சி பேட்டிகள்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்படுகிறதா, செட்டப் டிசைன் பண்ணப்படுதா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு சர்ச்சையான பதிலெல்லாம் கொடுத்திருக்காங்க. இது ட்ரம்ப் அவர்களுடைய நண்பரான எலான் மஸ்கினுடைய நிறுவனம் அப்படிங்கிறதுனால இந்திய அரசும் இதன் மேல் நடவடிக்கை எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து சட்ட ரீதியாக எதிர்கொள்ள வேண்டிய சூழல் அப்படிங்கிறது இருக்கும் நிலையில இந்தியாவோடு நாங்கள் நல்ல நட்போடு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறது இந்த இடத்துல உற்று நோக்கப்படுது. அவர் அவருடைய கருத்திலிருந்து எந்த விதத்திலையும் மாறல. ஐரோப்பிய நாடுகளில் விதிக்கப்படக்கூடிய வரி மற்றும் கனடா, மெக்சிகோ போன்ற நாடுகள் விதிக்கப்படக்கூடிய வரி அப்படிங்கிறதும் கடுமையாக சாடுறார். இவங்க வந்து எங்க நண்பர்கள்ட்ட நாங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத தாண்டி எதிரிகள்கிட்ட நாங்கள் எப்படி நடந்துக்கணுங்கிறத எங்களுக்கு உணர்த்துது அப்படின்ற மாதிரி விஷயங்களை சொல்லிட்டு இந்தியா எங்களுக்கு நட்பு நாடாகத்தான் இருக்கு, ஆனா என்ன அவங்க டாக்ஸ் மட்டும் ரொம்ப அதிகமாக பல மடங்கு அதிகமாக விதிக்கிறாங்க அப்படின்றாங்க. அதுதானங்க இங்க பிரச்சனை அப்படின்ற மாதிரி நல்லவன்னு சொல்லிட்டு ஆனா வரி விதிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு. ஸோ எதிர்காலத்துல ஒரு காம்ப்ரமைஸ் அப்படிங்கிறத வருவதற்கும் அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய அந்த அதாவது கோரிக்கைகள் எது எதுக்கெல்லாம் டாக்ஸ் அப்படிங்கிறதும் கொஞ்சம் ஒரு சமரசம் செய்து கொள்ளக்கூடிய நிலையில வந்தது அப்படின்னா இந்தியா எந்த விதத்திலையும் வர்த்தகத்துல பாதிக்காம அப்படியே கழுவுற மீன்ல நழுவுற மீனாக செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பொருளாதார வல்லுநர்களுடைய கணிப்பா இருக்கு. இந்தியாவில் கல்வி மீண்டும் மாநில பட்டியலுக்கு வரணும் அப்படின்ற கோரிக்கை வலுத்து வருது. தமிழ்நாடு அதை மிகவும் வலியுறுத்தி சொல்லி வர்றாங்க. இது இந்தியாவினுடைய நிலைமை. ஆனால் இதே நேரத்தில் எந்த விதமான கோரிக்கையுமே வைக்காம மத்திய கல்வித்துறையினுடைய அந்த அதிகாரத்தை அப்படியே மாகாணங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கையெழுத்தை டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஒரு செஞ்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு, அதாவது அப்போது போடப்பட்ட அந்த சட்டத்தின்படி தான் இது கொண்டு இருக்கிறது. ஆனால் அதை அதை வந்து ஓவர் ரைட் பண்ணி மாகாணங்களுக்கான முழு அதிகாரத்தையும் கொடுக்கிறார் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இது மாணவர்கள் மத்தியில் நடந்த ஒரு சிறிய ஒரு அறையில் நடந்த ஒரு விழாவில் கையெழுத்து போட்டு அந்த கோப்புகளை உயர்த்தி பிடித்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்றாரு, இது காங்கிரசினுடைய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய காங்கிரசினுடைய ஒப்புதல் இல்லாமல் இது சட்டமாகுவதற்கான பயனடைவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு அப்படின்றது சொல்லப்பட்டாலும் இதற்கான முயற்சிகளில் அதிகாரிகள் ஈடுபடுவார்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஈடுபடுவார்கள் என்று சொல்லப்படுது. இது இவ்வளவு காலம் அமெரிக்காவில் இருந்த கல்வியினுடைய அமைப்பிலேயே மிகப்பெரிய ஒரு சேஞ்சாக பார்க்கப்படுது. ஏன்னா கல்வி முழுக்க முழுக்க மாகாணங்கள் பக்கமே அதிகாரங்கள் கொடுக்கும், செலவுகளையும் அவங்களே நிர்வகிக்கணும். மத்திய செலவுகளை குறைக்கும் விதமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக ட்ரம்ப் அவர்கள் நிர்வாகத்தின்பார் சொல்லப்பட்டாலும் இதனுடைய விளைவுகள் என்னவாக இருக்கும், உண்மையிலேயே நடைமுறைக்கு வருமா அப்படின்றதையும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உலக நிகழ்வுகளை உண்மை செய்திகளாக அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் Dinamalarுடன். இது உலகம் இன்று. நன்றி நேயர்களே.